நடிகர் விஜயோட vijay 60 படத்தோட கேரளா தியேட்டர்கள் வெளியீட்டு உரிமையை ரூ. 6.25 கோடிக்கு போயிருக்கான். தெறி படத்தை அடுத்து விஜய் பரதன் இயக்கத்துல ஒரு படத்துல நடிச்சிட்டு வராரு. படப்பிடிப்பு 75% முடிஞ்சிருக்க இந்த நிலையில இன்னும் படத்துக்கு பேர் வைக்கலையாம். இப்போதைக்கு இந்த படத்துக்கு பேரு vijay 60 அப்படின்னு வச்சிருக்காங்க. படத்தை பொங்கல் விருந்தா ரிலீஸ் செய்ய திட்டமிட்டிருக்காங்களாம். அது மட்டும் இல்லாம vijay 60 படத்தோட கேரளா தியேட்டர்கள் வெளியீட்டு உரிமையை ஐஎஃப்ஏஆர் என்ற நிறுவனம் 6.5 கோடிக்கு வாங்கியிருக்கான். கேரளாவில் ஃபர்ஸ்ட் டைமா விஜயோட படம் இவ்வளோ பெரிய தொகைக்கு விலை போயிருக்கான். முன்னதா ரஜினிகாந்தோட கபாலி படத்தோட கேரளா தியேட்டர்கள் வெளியீட்டு உரிமை 7.5 கோடிக்கும், பாகுபலி 2 படத்தோட உரிமை 10.5 கோடிக்கும் போயிருக்கு. விஜயோட தெறி படத்தோட கேரளா தியேட்டர்கள் வெளியீட்டு உரிமை 5.6 கோடிக்கு விலை போயிருக்கான். கேரளால விஜய்க்கு ஏகப்பட்ட ரசிகர்கள் இருக்காங்களாம். அதுலயும் ஃபர்ஸ்ட் நாள் ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்கறதுக்காகவே தமிழகத்துல எத்தனை அமர்க்களம்லாம் நடக்குமோ அதே போலதான் கேரளாவிலையும் நடக்குதாம். அது மட்டும் இல்லாம கேரளால இருக்க அட்டப்பாடி கிராமத்துல அடிப்படை வசதிகள் கூட இல்லாம இருந்தாலும் அவங்களுக்கு விஜய் பத்தி மட்டும் நல்லா தெரிஞ்சிருக்கு அப்படின்னு பாலக்காட்டு துணை கலெக்டர் உமேஷ் கேசவன் தெரிவிச்சிருந்தாரு.